அவர் என்னமோ விஜயை வந்து ரொம்ப ஜென்டிலா ஹேண்டில் பண்ற மாதிரி வெளியில ஒரு தோற்றம் காட்டிக்கிறது. ஆனா கூட்டணி கட்சிகளை வச்சு அவர் மேல பாய வைக்கிறது. இன்ன வரைக்கும் எனக்கு கிடைச்ச தகவல், நிறைய கல்யாண மண்டபங்களை அப்ரோச் பண்ணி பார்த்தாங்க சார். எல்லாரும் செந்தில் பாலாஜி பயந்துக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இவங்க அடிக்க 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 தன்னை மாட்டில் விஜய்க்கு ஒரு அனுதாபம் அலை வந்து கிளம்புது.
அவர் பேரை ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கல அப்படின்னு சொல்லி முதலில் ஆதரவு தந்த திரு சீமான் இப்போ ஒரு கேள்வி எழுப்புறார்.
அவங்க கூட இருந்தாங்கன்னா தான் அவங்களால வந்து ஒரு ஈடு கொடுக்க முடியும். ஏன்னா அப்படி இல்லாம அவங்க வந்து தனிச்சு வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு சாவித்திரி கண்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கூட்டணி கணக்கீடுகள், இப்போ ஒரு வலிமையான திமுக கூட்டணி வலிமையா இருக்குது. இங்கே திரு விஜய் அவர்களினுடைய வருகை பார்க்கப்பட்டது. கரூர் துயரத்திற்கு பிறகு ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திரு சிடி நிர்மல்குமார் வந்து நேற்று இல்லை, நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னால் எங்களுடைய நிலைமை என்னவோ அப்படி தான் தொடருதுன்னாரு. அவர் மறைமுகமாக என்ன சொல்றாரு, நாங்கள் எந்த கூட்டணிக்கு போகலை அப்படின்னாரு. இப்போ ஒரு மாதமாக அந்த ஊடகங்கள் நிறைய பேசினாங்க. காங்கிரஸோட திரு விஜய் போறாரு, பிஜேபியோட போறாரு, பிஜேபி கழட்டி விட்டுட்டு அதிமுகவோட போறாருன்னு. இப்போ இந்த நிலைப்பாடு விஜயினுடைய அரசியல் எதிர்காலத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
விஜய் மேல விமர்சனம் இருக்கு, எனக்கு கடுமையான விமர்சனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவரோட அரசியல் பத்தி நிறைய கேள்விகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அவர் இன்னும் பெரிய அளவில் அரசியலில் ஈடுபடலை, அப்ப நாம விமர்சனம் வைக்கணுமா அப்படின்னு கூட கேள்வி.
அதான் அவர் என்னன்னு தன்னை சரியா வெளிப்படுத்திக்கலன்ற ஒரு விமர்சனம் தான். அந்த விமர்சனம் தான். யாருன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்ற விமர்சனம் தான். ஆனால் அவர் வெளிக்காட்டிக்கிறதுக்கு முன்னாடியே திமுக ரொம்ப பதறாங்க. கரூர் சம்பவம்ன்றது வந்து ஒரு பொறுப்புல அரசாங்கமா இருந்திருந்தா நம்ம தரப்புல என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு முதல்ல அந்த விசாரணைக்கு போயிருப்பாங்க. மாவட்ட கலெக்டரை கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க, எஸ்பியை கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க, என்ன என்ன ஏன் அந்த மாதிரி நடந்ததுன்ட்டு ஒரு வருத்தமா ஒரு அரசாங்க தலைவர் அப்படிதான் பண்ணுவார். இது வரைக்கும் அப்படிதான் நடக்கு. ஒரு முதலமைச்சர்னா முதல்ல தன்னுடைய அபிஷியலை கூப்பிட்டு என்ன தப்பு பண்ணீங்க, ஏன் அப்படி நடந்தது அப்படின்னு தான் கேட்பாங்க. ஒரு ஆரம்பத்துல இருந்தே இது வந்து விஜயினுடைய திட்டமிட்ட படுகொலை, ஒரு படுகொலை செய்தவர் அவரு அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து
இல்லை, அவர் எந்த கட்சி தலைவரும் தொண்டர்களை இழக்க விரும்ப மாட்டாரு. ஆனால் அவர் வந்தது தாமதம் அப்படின்னு அரசு அதிகாரிகளை வச்சு கூட அவர் அதை சொன்னாங்க. அதை தான் சொல்ல வரீங்களா?
இல்லை அவரு பாருங்க, அவர் எப்பயுமே வந்து மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுற ஆளு ஸ்டாலின். அவர் என்னமோ விஜயை வந்து ரொம்ப ஜென்டிலா ஹேண்டில் பண்ற மாதிரி வெளியில ஒரு தோற்றம் காட்டிக்கிறது. ஆனா கூட்டணி கட்சிகளை வச்சு அவர் மேல பாய வைக்கிறது, கீழே இருக்க அணிகள் ஐடி விங்க வச்சு விஜயை வந்து மூர்க்கமா தாக்க வைக்கிறது.
புரியுதுங்களா? அதாவது அவர் வந்து உள்ளபடியே நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, கரூர் சம்பவத்தை அடுத்து விஜய் வந்து இருந்தார். மௌனம், அவர்கிட்ட ஒண்ணுமே வெளிப்படாததை பார்த்து நிச்சயமா அவர் அரசியல்ல இருந்து போயிட்டார். அவர் வந்தார்னால் பெரிய அதிசயம், அது ரொம்ப எதிர்பார்க்கவே முடியாது. அவர் வர்றதுன்றது எதிர்பார்க்கவே முடியாது.
சுருண்டுட்டாரு அவரு அப்படின்னு.
சுருண்டுட்டார், கம்ப்ளீட்டா சுருண்டுட்டாரு. இனி வேணாண்டா சாமி நமக்கு இந்த வேலை அப்படின்ட்டு அப்படித்தான் எல்லாருமே மக்கள் ஃபீல் பண்ணாங்க. நான் கூட நினைச்சேன், அந்த ஆள் இன்னும் அரசியல் இந்த அரசியல் தெளிவில்லாம இருக்கிறார், போய் தொலைகிறது நல்லதுதான். அப்படி சும்மா போயிருக்க வேண்டிய ஆளை ஓயாம திட்டு திட்டு திட்டுன்னு திட்டி ஒரு நபர் ஆணையத்தை போட்டு நைட்டோட நைட்டா வந்து ஒரு வந்து நீங்க வந்துங்க, அதாவது பிணக்கூறு ஆய்வுன்றது வந்து என்னங்க, முறைப்படி செஞ்சு ரிப்போர்ட் எழுதி அந்த குடும்பத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு வந்து குறைஞ்சது 2 நாள் ஆகும். 39 பாடி கொடுக்கறதுக்கு. அதை நீங்க வந்து நைட்டோட நைட்டா டக்கு டக்கு டக்குன்னு முதலமைச்சர் கிளம்புறாரு, அதுக்குள்ள சில பேருக்கு அவர் மாலை போட்டுட்டு போகணும்
அதே மாதிரி துணை முதல்வர் துபாயிலிருந்து வராரு அப்படின்னு சொல்லி
அப்படின்னு வந்து நீங்க பண்றது கொள்றது அத்தனை இது எல்லாமே இங்க ரொம்ப ரொம்ப சட்ட விதிமுறை மீறல் மட்டுமல்ல, ஒரு விஷயத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக அரசியல் படுத்தி அதில் ஆதாயம் பார்க்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. இவங்க வந்து ஏதோ மக்கள் மேல அக்கறை இருக்கிறதா நடிச்சாலும் இதை விஜய் செய்ய முடியாது, நாங்கள் செய்யறோம். ஏன்னா அவரு நம்மளாம் என்ன நினைச்சோம்னா, அவர் களத்தில் நின்று ஏன் செய்யலை, அந்த இடத்த கவனிக்கல, அப்படியே ஓடிட்டாரு. ஆனா அவங்க கொடுத்த விளக்கம் 15 நாள் கழிச்சு சுப்ரீம் கோர்ட்ல சொன்ன விளக்கம், போலீஸ்காரங்க எங்களுக்கு கோஆபரேஷன் பண்ணுங்க, இந்த இடம் வந்து ஒரு இப்போ ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கு, நீங்க விலகிட்டீங்கன்னா நாங்க பலிகளை எடுத்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணணும்.
அடுத்த கட்ட தலைவர்கள் நேற்று கூட திரு சிடி நிர்மல்குமார், அதுக்கு முன்னால் ஆதவர்ஜுனா, நாங்கள் அந்த எல்லையிலே தான் இருந்தோம், எங்களை உள்ள விடல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா, அப்ப நீங்க வந்து திட்டமிட்டு யாருக்கு அதுல வந்து உரிமை இருக்கிறதோ அவர்களை தூரம் நிறுத்தி விட்டு, உங்கள் அதிகாரத்தை கொண்டு தூரம் நிறுத்தி விட்டு நீங்க அதை கையில் எடுத்துக்கிட்டீங்க. இன்ன வரைக்கும் எனக்கு கிடைச்ச தகவல், கரூர்ல வந்து இருக்கக்கூடிய local reporters, TV channel reporters நான் கேட்ட தகவல் என்னன்னு கேட்டால், நிறைய கல்யாண மண்டபங்களை அப்ரோச் பண்ணி பார்த்தாங்க சார், எல்லாம் செந்தில் பாலாஜிக்கு பயந்துக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், நாளைக்கு பிரச்சனை ஆயிடுங்க, நீங்கள் பாட்டு நடத்திட்டு போயிருவீங்க, நாளைக்கு நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணுவோம்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க சார். உண்மையில உள்ளபடியே அவங்க வந்து கரூர்ல ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தை எடுத்து பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்துல அவங்க பிஜேபி சப்போர்ட்டையோ அதிமுக சப்போர்ட்டையோ இங்கே கேட்டிருந்தாங்கன்னா ஓடி வந்து உதவி பண்ணியிருப்பாங்க.
பண்ணியிருப்பாங்க. அங்கே திரு எம்ஆர் விஜயபாஸ்கரையோ மற்றவர்களை கேட்டிருந்தா காத்திருந்தாங்க.
ஆமா, அவங்க செய்ய காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அப்படி ஒரு முத்திரை வந்துடக்கூடாது, அப்படின்னு விஜய் பயந்தார்.
இவரு
நமக்கு ஒரு முத்திரை வந்துடக்கூடாது, நம்ம தனித்து செயல்படுவோம் அப்படின்னு. ரெண்டாவது, இதை வந்து நான் வந்து ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த டிஎம்கேல ஒரு டீம், செந்தில் பாலாஜியோட ஆட்கள், அந்த 20 லட்ச ரூபாயை வாங்காதீங்க, உங்களுக்கு 30 லட்சம்னா 40 லட்சம் கூட நாங்கள் தர தயாராக இருக்கிறோம், திருப்பி அனுப்புங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி பல குடும்பங்களில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதை வந்து யாருமே ஒத்துக்கல. ஒரு குடும்பம் மட்டும் அதை வந்து ஒத்துக்கிட்டு பண்ணியிருக்கிறாங்க.
செய்திருக்காங்க.
இப்போ அந்த குடும்பத்திலேயே அது எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த உறவினர் ஒருத்தர் வந்து இந்த பொண்ணு வந்து அதுக்கிட்ட நாங்கள் பேசி பெர்மிஷன் வாங்கிட்டு அது போக முடியலன்னா நாங்கள் போனோம், இந்த மாதிரி அதை பேசுங்க. ஏன்னா நாளைக்கு எங்களை திமுக காரங்க எதுவும் தாக்குவாங்களான்னு எனக்கு பயமா இருக்கு, இது ஏன்டா நம்ம ஈடுபட்டோன்னு இருக்கு அப்படின்னு அந்த உறவினர் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து இந்த அயோக்கியத்தனத்தை வந்து அம்பலப்படுத்துறாங்க. விஜய் வந்து விஜய் பார்த்து வேற யாரும் பயப்படல, திமுக ரொம்ப பயப்படுதுங்க. இப்போ அண்ணா திமுக பார்த்து பயம் இல்லை, பிஜேபி பார்த்து பயம் இல்லை.
இல்லை, அவர்கள் பெரிய கட்டமைப்பு கொண்ட கட்சி. அவர் ஏன் பயப்படணும்? அவங்க ஏற்கனவே கூட்டணிகள் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஒருவேளை இப்போ திரு விஜயகாந்த் கடந்த காலத்தில் அரசியலுக்கு வந்தார், இது போல மக்கள் செல்வாக்கு பெற்றிருந்தார். அவர்கள் என்னத்துக்காக பயப்படணும்னு நினைக்கிறீங்க?
விஜய்க்கு ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு இல்லையா? அந்த மக்கள் செல்வாக்கை வந்து தகர்ப்பதற்காகத்தான் அவங்க வந்து அவர்கள் மட்டும் எதிர்க்கல, ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளையும் வந்து எதிர்க்க வைக்கிறாங்க. கூட்டணி கட்சியினுடைய ஒவ்வொரு அமைப்பையும் நீங்க பார்த்தீங்கன்னா ஜனநாயக மாதர் சங்கம் மீட்டிங் போட்டு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்றாங்க, இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம். எத்தனை விஷயங்களுக்கு நீங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கீங்க? நான் கேட்குறேன், பெண்கள் பிரச்சனைகளுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கீங்க. என்ன இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நிறைய இந்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் சேனலாக இருக்கட்டும், அங்கே நடந்த யதார்த்தமான விஷயங்களை மறைச்சிட்டு அரசு தரப்பான நியாயங்களை மட்டுமே, திமுக தரப்பான நியாயங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இவங்க வந்து போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க அடிக்க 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 என்ன ரொம்ப கொடூரமா அடிக்க அடிக்க தன்னை மாட்டில் விஜய்க்கு ஒரு அனுதாபம் அலை வந்து மக்கள் மத்தியில் கிரியேட் ஆகுது.
அவர் பேரை ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கல அப்படின்னு சொல்லி முதலில் ஆதரவு தந்த திரு சீமான் இப்போ ஒரு கேள்வி எழுப்புறார்.
ஆமாம், அதுக்கு வந்து ஸ்டாலின் பதில் சொல்லட்டும், எஃப்ஐஆர் போட்டு பார்க்கட்டும் அவங்க, அதுக்கப்புறம் அதை ஃபேஸ் பண்ணட்டும் அவங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு முதல்ல வந்து எஃப்ஐஆர் போடுறதா இருந்தால் இன்னைக்கு கேட்டால் லோக்கல் போலீஸ் மேலே தான் போடணும் கண்டிப்பாக. ஒரு இடத்த கொடுத்தது ஒன்று, அந்த இடத்துல சரியான பாதுகாப்பு கொடுக்காம அந்த டூ வீலர்ஸ் எல்லாம் அவர் நிற்கிற இடத்த சுற்றி ஏகப்பட்ட டூ வீலர்ஸ் எப்படி நிறுத்துறதுக்கு அலோவ் பண்ணிருக்காங்க.
எப்படி அலோவ் பண்ணுவீங்க? எப்படி நீங்கள் உள்ளுக்குள்ள விட்டீங்க?
இல்லை, இப்போ அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, அவர் திரு விஜய் அவர்கள் பல இடங்கள்ல சில சந்துமுனை கூட்டங்கள் எல்லாம் அவர் சொல்லிட்டு அந்த இடத்துல நிற்காம வந்துட்டார், அந்த இடத்துல ஒரு முன்னால் இல்லை. அப்போ அந்த கூட்டங்கள் எல்லாம் அவர் பின்தொடர்ந்து வந்து அந்த இடத்துல வந்து ஒரு திடீர் நெருக்கடி ஏற்பட்டுடுச்சு. அப்படி வந்துட்டாங்க கும்பல், நீங்க கொஞ்சம் கேன்சல் பண்ணிக்கங்கன்னு நாங்கள் சொன்னோம். பெரம்பலூர்ல மாதிரி கேன்சல் பண்ணாரு, இங்கே பண்ண மாட்டேன்னு அடம் முடிச்சு வந்துட்டாங்க அப்படின்ற தரப்பை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சார், நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அதிகாரம் உங்க கையில் இருக்கு. நீங்கள் அங்கே வந்து ஒரு பெரிய உயிரிழப்பு நடக்கும், ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்கும்னா அரசாங்கத்துக்கு வந்து அதை தடுப்பதற்கான உரிமை முன்னுரிமை இருக்கு. அது யாருமே கேள்விக்குட்படுத்த முடியாது. ஒரு உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னா அதை தடுத்து நிறுத்தினா முதல்ல அவப்பேர் ஏற்பட்டாலும் அந்த போலீஸ்க்கு நல்ல பேர் தான் வரும். ஏன்னா விஜய் கூட்டத்தில் வந்து கண்மூடித்தனமான ஒரு பெருங்கூட்டம் கூடுது, ஒரு அசம்பாவிதம் எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் பார்க்கும்போதே நமக்கு ஏற்படுது. அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்லியிருக்கணும், அவருக்கு என்ன வழிகாட்டிருக்கணும், கூட ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்களா, ஒரு பெர்மிஷன் கொடுக்குறதுக்கு முன்னாடி அத்தனை கண்டிஷன் போடுறீங்களா, கடைசி நாள் அடுத்த நாள் மீட்டிங்னா கடைசி நாள் தானே நீங்கள் கொடுக்குறீங்க. இல்லை அயோக்கியத்தனம் இல்லையா? அப்புறம் எப்படி அவங்க வந்து முன்னேற்பாடுகளை பண்ணுவாங்க? நீங்கள் ஒரு அவங்க எப்போ பெர்மிஷன் கேட்குறாங்களோ ஒரு நாள் ரெண்டு நாளில் அதை பரிசீலனை பண்ணி நீங்கள் வந்து சொல்லணும். ஒன்று இந்த இடத்துல நடத்துங்க, நடத்தாம இல்லாட்டி வேற இடத்த சொல்லுங்கன்னு சொல்லணும். அவங்களுக்கு எவ்வளோ கூட்டம் கூடுதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் வந்து இது இது ஒன்று நடக்கட்டும், அது ஒரு அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு காத்திருந்து அந்த மாதிரி தான் தோணுது.
இப்போ திரு விஜய் அவர்கள் இந்த அரசியல் நிலைப்பாடு, இப்போ நீங்கள் அவர் தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்கணும்னு ஒன்று சொன்னீங்க. அதே நேரத்தில் இப்போ சிபிஐக்கு போகிறதுனால இப்போ பிஜேபி தரப்பினர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் திரு விஜய் அவர்களை ஆதரித்து அவர் குரல்களை பார்க்குறோம். இந்த சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டதுனாலேயே அவர் பிஜேபியோட போயிடுவார் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ஒரு கூட்டத்தில் கூட திரு எடப்பாடி அவர்கள் பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு ஒரு கொடிகளை பார்த்து சொன்னார். இப்போ இவர் ஒரு கூட்டணி நிலைப்பாடை எடுக்கணுமா, இல்லை அவர் தன்னுடைய முதல்ல என்ன பேசினாரோ அதே மாதிரி அவர் செல்வது?
இல்லை சார், கண்டிப்பாக அவர் கூட்டணி நிலைப்பாடு எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணாருன்னா அந்த கேண்டிடேட்டை டிஎம்கே மாதிரியான பெரிய கட்சிகள் தூக்கிடுவாங்க, விலை பேசி தூக்கிடுவாங்க. அவங்களால வந்து எந்த தொகுதியிலையும் வந்து ஒரு வேட்பாளர் வந்து தைரியமாக ஓட்டு கேட்டு செயல்பட முடியாது. கடுமையான நெருக்கடிகள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து கட்சி ஆஃபீஸ் போடுறதுக்கே இப்போ நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. தேர்தல் நேரத்தில் பல்வேறு விதமான நெருக்கடிகள் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒன்று அதிமுகவோட கூட்டணி பார்க்கணும், இல்லாட்டி வந்து காங்கிரஸோட கூட்டணி பார்க்கணும். ஏதாவது ஒன்று அந்த முடிவுக்கு அவங்க வந்தால் அவங்க சேஃப்டி, அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டு, யாராவது ஒரு அனுபவம் மிக்க ஒரு அரசியல் கட்சி, பழமை வாய்ந்த ஒரு அரசியல் கட்சி அவங்க கூட இருந்தாங்கன்னா தான் அவங்களால வந்து ஈடு கொடுக்க முடியும்.
ஏன்னா அப்படி இல்லாம அவங்க வந்து தனிச்சு வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி நின்னாருன்னா அவர் வந்து மிகப்பெரிய மரணடி வாங்குவார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் நிறுத்துற வேட்பாளர்கள் எல்லாத்தையும் திமுக தூக்குவாங்க. 10 கோடி 20 கோடின்னு விலை பேசி நீ டம்மியாயிரு போட்டு கேட்காத, அவரு விலை போகாட்டி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகளை தூக்கிடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ நீங்க ஒரு கூட்டணின்னு வச்சுட்டீங்கன்னா அந்த மாதிரி ஈஸியாக தூக்க முடியாது. கூட்டணியில் இருக்க கேள்வி கேட்பாங்க. ஏன்னா பெரிய ஒரு வெளிச்சத்துக்கு வந்துடும், எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடும். நாம் தமிழர் கட்சியில் அதான் நடக்குது, அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு.
அது நடந்தது.
அப்ப நீங்க வந்து இன்னும் சரியான ஒரு கட்டமைப்பு உங்களுக்கு உருவாகுது. உங்க கட்சி மேல ஒரு ஆழ்ந்த வெறித்தனமான பிடிப்புள்ள நிர்வாகிகளோ கேடர்ஸோ என்ன நிர்வாக ரீதியாக ஒழுங்கமைக்கப்படலை, உதிரிகளாக தான் இருக்காங்களே தவிர நிர்வாக ரீதியாக ஒழுங்கமைக்கப்படலை. அதனால அவங்க கூட்டணி வச்சா மட்டும்தான் சர்வைவல் ஆக முடியும்.